நான் உங்கள் இயற்கையாளன் தவம். Vijay TV யில Neeya Naana வில் பேசுவதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, அவர்களாக உங்களை தேடி அழைப்பது. இன்னொன்று, நாம பதிவு செய்து வைத்துக் கொள்வது. முதலில் அவர்களாக அழைப்பது என்றால், சமூக வலைதளங்களில் நீங்கள் வீடியோ வெளியிடுவதன் மூலம், நன்றாக பேசுவதன் மூலம் உங்களை தேடி அவர்கள் அழைத்து இந்த தலைப்பிற்கு நீங்கள் பேசுகிறீர்களா என்று உங்களுக்கு கால் செய்து கேட்பார்கள். நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் அந்த தலைப்பில் போய் பேசலாம். இல்லை என்றால் நீங்களாக வெப்சைட்ல இருக்க உங்களோட நம்பர், Neeya Naana நம்பர், அதுல நீங்க கால் பண்ணி பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தலைப்புல நான் பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன் அப்படின்னு பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் என்ன தலைப்பு இருந்தாலும் நான் Neeya Naana வில் பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன் என்று பதிவு செய்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த நேரங்களில் உங்களை அழைப்பார்கள். உங்களை அழைத்து பேசுவதற்கு வாய்ப்பு தருவார்கள். ஒருவருக்கெல்லாம் 7 வருடம் கழித்து வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த இரண்டு வழிகளில் நீங்கள் Neeya Naana வில்.